அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மிராய் படத்தோட விமர்சனம். இந்த படத்தை வந்து இந்த வாரம்ன்றதை விட கடந்த வாரம்னு சொல்லலாம். இது நமக்கு பத்திரிகையாளர் காட்சி பேன் இந்தியா படங்கிறனால கொஞ்சம் தாமதமாக தான் போட்டு காட்டினாங்க. ஆனாலும் சனிக்கிழமை அன்னைக்கு நாம அதுலேருந்து ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டு நாம அதை விட தாமதமாக்கிட்டோம். ஆனாலும் மிராய் படத்தை விமர்சனம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற எண்ணத்துல இருந்ததுனால, காரணம் இந்த படத்துல காணப்படுற ஆன்மீக அறிவு சொற்பொழிவு இந்த விஷயங்கள் தாங்க. என்ன சொற்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையா ராமர் கிருஷ்ணர் கதெல்லாம் நம்ம தமிழகத்துல எடுபடாதும்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுபட்டுட்டு இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி கூட எடுபடாதுன்னீங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபி மற்ற கொடிகளோட அதிகமாக பறந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி காலங்கள் மாறும், ஒரே மாதிரி இருந்துராது அப்படிங்கிறத நாம உணரணும். ஒரு பீரியட் ஆன்மீகத்துல இருந்த நம்ம கொஞ்சம் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி சிலர் கடவுள் மறுப்பு கொள்கையினாலும் சிலர் கடவுள் உண்டு ஆனால் பகுத்தறிவும் உண்டுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறப்போ இந்த மாதிரி மிராய் மாதிரி படங்கள் கடவுள் நம்பிக்கையை நமக்கு வந்து மேலும் வலுப்படுத்துற மாதிரி வந்திருக்குது. தெலுங்கு பேஸ்லேருந்து பேன் இந்தியா மூவியாக வந்திருக்கிற இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையாகவே ஒரு அபலை பெண் ஸ்ரேயா சரண், நம்ம சிவாஜி படத்துல ரஜினி ஜோடியா நடிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவனை பிறக்கிறப்பவே உலகம் கொண்டாடும் அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார் வந்து அவங்களுக்கு அருள் வாக்கு கொடுக்குறாரு. ஆனா நீ அவனை அவன் இஷ்டத்துக்கு விட்டாதான் உலகம் கொண்டாடும், அவன் எங்கெங்க போகணும்னு நினைக்கிறானோ போயிட்டு வரட்டும், ஒரு கட்டத்துக்கு மேல அவனை வந்து இந்த உலகமே கொண்டாடும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறாரு. கூடவே அவன் கையில ஒரு கட்டையும் தரப்படுகிறது. அந்த கட்டை தான் மிராய். என்னடா வெறும் கட்டைக்கு மிராய்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வெறும் கட்டை இல்லைங்க, அதுதான் ராமபாணம். ராமன் எய்திய வில், அம்புகளை ராம பானங்களை எய்த அம்புகளை எய்த வில், அதுதான் அந்த கட்டை. கிளைமாக்ஸில் வில்லா மாறுது. அதற்கு காரணம் இந்த ஹீரோ வந்து எங்கெங்க மனம் போன போக்கில் எங்கெங்கெல்லாம் வால் நட்சத்திரம் தோன்றுதோ அந்த ஊருக்கெல்லாம் போகிறான் வரான், பல அறிவை பெருக்கிக்கிறான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வில்லன் நம்ம மனோஜ் மஞ்சு, அவர் என்ன பண்றாருன்னா, தாழ்ந்த குடியில பிறந்ததுனால அவருக்கு நிறைய சின்ன வயசுலயே அவருக்கு வந்து மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் நிறைய நடக்குது. அப்போ அவனுக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. நீ வந்து உலகத்துல வந்து 9 புத்தகங்கள் இருக்கு, அந்த 9 புத்தகங்களையும் கலெக்ட் பண்ணி நீ வாசிச்சுட்ட, உன் கையில இருந்தது அந்த 9 புத்தகங்கள்னா நீ தான் உலகத்திலேயே பெரிய ஆளு, உன்னை யாரும் எதிர்க்க முடியாது, அடிக்க முடியாது, அழிக்க முடியாதுன்னு ஒரு ஆசிரியர் ஒரு வாக்கு. எப்படி இந்த ஹீரோவுக்கு வந்து உன் பையனை நீ அவன் இஷ்டத்துக்கு விட்டா இந்த உலகம் வந்து அவனை திரும்பி பார்க்கும் அப்படின்னு ஒரு சாமியார் சொல்கிறார். அது மாதிரி இவருக்கு ஒரு இது ஏற்கனவே மனதால் ரொம்ப நொந்து போயிருக்கிறவன் அந்த 9 புக்குங்களும் தேட ஆரம்பிக்கிறான். அதுக்காக பல பேர் உயிரை எடுக்கிறான். நிச்சயமாக ரசிகர்கள் உயிரை எடுக்கல. புராண கதை மாதிரி ஓடுற இந்த படம் வந்து வேற லெவலில் நம்மளை வந்து புலங்காகிதப்படுத்துது. அப்போது அவனுக்கு 5 புக்கு கிடைச்சிருது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு புக்குக்காக ரொம்ப கடின முயற்சி எடுத்து ஒரு ஒரு புக்காக பண்ணுறான். இப்போ ஹீரோவும் வில்லனும் சந்திக்க வேண்டிய சூழல். 9 புக்கும் கைக்கு கிடைச்ச வில்லன் வென்றானா, இல்லை கட்டையை வச்சுக்கிட்டு மிராய் அப்படிங்கிற அந்த ராம பானா எய்த பயன்படுத்தப்பட்ட வில்லை வச்சுக்கிட்டு வில்லனை நம்ம ஆளு ஹீரோ எதிர்த்தாரா, யார் வெற்றி பெற்றா, யார் இறுதியில் கிளைமாக்ஸில் நிலைத்து நின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை கேட்டோம்னா என்ன சொல்லுவோம், ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பவர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுதான் இல்லை. யாருக்கு பவர் யாருக்கு பவர் போகுது, ஒருவேளை பார்ட் 2ல அந்த பவர் வருமா என்னங்கிறதுக்கெல்லாம் வேற லெவலில் வித்தியாசமாக விறுவிறுப்பாக விடைய சொல்லியிருக்குது இந்த படம். இந்த மாதிரி படங்களை நாம் வந்து கொண்டாடணும். இந்த படத்தில் தேஜா சஜ்ஜா அருமையாக நடிச்சிருக்கிறாரு ஹீரோவா. மனோஜ் மஞ்சு வில்லனா வெலாசி இருக்கிறாரு புகுந்து. ரித்திகா நாயக் அவங்க ஒரு நாயகி. ஸ்ரேயா சரண் அவங்க அம்மா கேரக்டரில் வர்ற நாயகி. ஜெயராம், ஜெகபதி பாபு, கெட்டப் சீனு, இப்படி நிறைய நட்சத்திரங்கள் படம் முழுக்க இருக்காங்க. எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆன்மீக படத்தை அளவுக்கு மீறியும் கொடுத்துடக்கூடாது, அளவு கம்மியாகவும் கொடுத்துடக்கூடாது. அதை வந்து கரெக்டாக உணர்ந்து இந்த படத்தை கார்த்திக் கட்டம்நேனி இயக்கி இருக்கிறாரு. இங்கே தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு வசூல் வேட்டை இல்லைனாலும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மேலும் ஹிந்தியில் அந்த படத்துக்கு வேற லெவல் வரவேற்பு இருக்குது. 100 கோடியை தாண்டி 200 கோடியை நோக்கி இந்த படம் போயிட்டு இருக்குது வசூலில். இந்த படத்தை டிஜி விஸ்வ பிரசாத், கிருதி பிரசாத் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க 2 பேரும், மணிபாபு கரணம், கார்த்திக் கட்டம்நேனி. தயாரிப்பு நிறுவனம் பீப்புள் மீடியா ஃபேக்டரி. இந்த படத்தை வந்து பீப்புள் மீடியா ஃபேக்டரி வந்து தயாரிச்சிருக்குது. இந்த படத்தை வந்து பீப்புள் மீடியா ஃபேக்டரி தயாரிச்சிருக்குது. நிர்வாக தயாரிப்பாளர் சுஜித் குமார் கொல்லி, இசை கௌரவ் ஹரி. அவர் வந்து சொல்லி ஆகணும், வேற லெவல் மியூசிக் போட்டிருக்கிறாரு. நமக்குள்ளாரையும் ஆன்மீகம் ஊறுது அப்படின்னா அந்த கௌரவ ஹரியோட இசையை சொல்லணும். அது மாதிரி கலை இயக்கம் ஸ்ரீ நாகேந்திரா தங்கலா அவங்களுடைய கலை இயக்கம் படத்துக்கு பக்கா பலம். படத்தொகுப்பு ஸ்ரீகர் பிரசாத், அவரையும் குறை சொல்ல முடியாது. கொஞ்சம் லெங்க்தியாக சிறிய சில சீன்ஸை கொஞ்சம் ஆன்மீக கடல்ல சில இடங்களை கொஞ்சம் வெட்டியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஒளிப்பதிவு கார்த்திக் கட்டம்நேனி. இந்த படத்தை வந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறது இந்த படத்தோட இயக்குனரே ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. அது மாதிரி மணிபாபு கர்ணம், இந்த படத்தோட எழுத்தாளர் மணிபாபு கர்ணம். எழுத்தாளர்கள் 2 பேர், கார்த்திக் கட்டம்நேனி, மணிபாபு கர்ணம். அதில் மணிபாபு கர்ணம் இந்த படத்துக்கு வசனம் பக்காவாக இருக்குது. இந்த படத்தை தயாரித்து வடிவமைப்பு செய்திருக்கிறார் ஸ்ரீ நாகேந்திரா தங்கலா.
மொத்தத்தில் மார்க்கெட்டிங் ஹேஷ்டாக் மீடியா வந்து மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி தொழில்நுட்ப குழுவே பிரம்மாண்டமாக இருக்குது. நட்சத்திரங்களும் வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் வில்லனோட ஃப்ளாஷ்பேக் பேக்ரவுண்டு, அதுமாதிரி ஹீரோவோட ஃப்ளாஷ்பேக் பேக்ரவுண்டு ரெண்டுமே வேற லெவலில் இருக்கிறது இந்த படத்துடைய பெரிய பலம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆன்மீக படங்கள் தமிழிலும் உருவாக்கப்படணும், தயாரிக்கப்படணும், எடுக்கப்படணும், அதை ரசிகர்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறது விரைவில் நடக்கும் அப்படின்னு நமக்கு தோணுது. எத்தனை நாளைக்கு தான் நாம் வந்து டிராவிடியன், பகுத்தறிவாளன், பகுத்தறிவுக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் என்னங்க இருக்குது? பகுத்தறிவுங்கிறது கடவுள் நம்பிக்கைங்கிற பேரில் செய்யக்கூடாதது, உடம்புக்கு தீங்கு இழைச்சிக்கிற மாதிரி செய்கிற சில விஷயங்களை சொல்லாம ஒழிய கடவுளே இல்லைன்னு சொல்றது கடவுள் மறுப்பு கொள்கைன்ற போர்வையில் என்ன அப்படி சொன்ன தலைவர்களே சைலண்டாக சாமியை கும்பிட்டதான் நம்ம கருத்துக்கும் கவனத்துக்கும் கதைகள் வர்றப்போ இதெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்ற லெவலில் மிராய் மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவிலும் உருவாகி மிரட்டணும். மிராய் மிரட்டி இருக்குது. நம்ம உண்மையாக நம்மளை வந்து உருமாற்ற முற்பட்டு இருக்குது. அதாவது என்ன மாதிரி ஆன்மீகவாதியை மட்டும் இல்லைங்க, ஆன்மீகம் விரும்பாதவர்களையும் வேற லெவலில் மிரட்டி இருக்குது மிராய் அப்படின்னா அது மிகையல்ல அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு உங்களுடைய மேலான ஆதரவை கொடுங்க. இனி வரும் காலங்கள்லையாவது இந்த மாதிரி பேன் இந்தியா படங்களை பார்த்து tamil cinema திருந்தணும், கொஞ்சம் வருந்தணும் அப்படின்னு சொல்லி என்ன ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்தை சொல்றதுக்கு சுதந்திரம் உண்டு. அப்போ பகுத்தறிவு கருத்தை சொல்ற மாதிரி ஆன்மீக கருத்தையும் சொல்றதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. மிராய் மிரட்டுறாடை அப்படின்ற லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.